பிரான்சில் ஒற்றை பெற்றோர் குடும்பங்களுக்கான ஒரு குறிப்பிட்ட அட்டை விரைவில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இன்சேயின் தகவலுக்கு அமைய 2023ஆம் ஆண்டில் கிட்டத்தட்ட 4 குடும்பங்களில் ஒன்று ஒற்றை பெற்றோராக இருப்பதால் பிள்ளைகள் தொடர்பான உயர் ஆணையாளர் இந்த நடைமுறையை ஆதரிப்பதாக தெரிவித்தார். இந்த அட்டை பெரிய குடும்ப அட்டையின் மாதிரியை அடிப்படையாக கொண்டது. இது குறைந்தது 3 பிள்ளைகளை கொண்ட குடும்பங்களை SNCF அல்லது RATP போன்ற சில சேவை வழங்குநர்களிடமிருந்து சலுகைகளை பெற அனுமதிக்கிறது. பிரான்சில் 3 மில்லியன் பிள்ளைகள் ஒற்றை பெற்றோர் குடும்பங்களில், முக்கியமாக ஒற்றை தாய்மார்களில் வாழ்கின்றனர். ஒரு சம்பளத்தில் வாழும்போது 2 பிள்ளைகளுடன் வாழ்வது சமமானதல்ல. இந்த குடும்பங்களில் வறுமை அல்லது பாதிப்புக்குள்ளான சூழ்நிலையில் எங்களுக்கு அதிகமான பிள்ளைகள் உள்ளனர் என ஆணையாளர் குறிப்பிட்டார். போக்குவரத்து, சுற்றுலா, கலாசாரம் மற்றும் சமூகத்தில் பங்குதாரர்களை அணி திரட்டவும் சிறுவர் பராமரிப்பு, மனச்சுமை ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த குடும்பங்களுக்கு குறிப்பிட்ட தேவைகள் உள்ளன என ஆணையாளர் குறிப்பிட்டார். ஒற்றை தாய்மார்களால் மிகவும் நல்ல வரவேற்பை பெற்ற ஒரு திட்டம் நிறைவேற்றப்பட்டது என கணவரை இழந்த பெண்கள் தெரிவித்துள்ளனர். எனது பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நாளும் இறைச்சி வாங்க முடியாது. அது பெரும்பாலும் பாஸ்தா அல்லது சோறு தான் கிடைக்கிறது. இந்த திட்டம் ஓரளவு கையில் பணத்தை மீதப்படுத்த உதவியாக இருக்கும் என கணவனை இழந்த பெண் ஒருவர் தெரிவித்துள்ளார்.